ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital, Madurai. Ankylosing spondylitis, அதாவது மடங்கா நிலை முதுகெலும்பு, பேம்பூ ஸ்பைன்னு சொல்லுவோம். மூங்கில் கம்பு மாதிரி நம்ம முதுகெலும்பு மாறினா என்ன ஆகும்? இப்ப நம்ம முதுகெலும்பு நார்மலா குனிகிறோம், நிமிர்றோம், திரும்புறோம், எல்லாமே செய்யறோம். ஒரு மூங்கில் கம்பு மாதிரி ஸ்ட்ராங்கா நம்மளோட முதுகெலும்பு மாறினா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்? அப்படியான கண்டிஷனுக்கு பேரு தான் வந்து ankylosing spondylitis. ஏற்கனவே இதை பத்தி நான் ஒரு வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன், பாருங்க. பொதுவா ankylosing spondylitis வந்த பேஷண்ட்டுக்கு கழுத்துல தான் வந்து சிவியர் ஸ்டிஃப்னஸ் வரும். முதுகெலும்பு ஃபுல்லாவே சிவியரா ஸ்டிஃப்னஸ் வந்துடும், பெயின் வந்துடும். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு கருப்பசாமி, வயசு 41, கடையநல்லூர், திருநெல்வேலிக்காரரு. இவர் இங்க வரும்பொழுது ரொம்ப சிவியரான pain, neck pain, full back pain, ரெண்டு கால்லையும் பெயின், அவரால் நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிவியர் பெயினோட தான் வந்தாங்க. வந்து இங்க இருந்த கொஞ்ச நாள்ல அவருக்கு ஓரளவுக்கு எங்களால நல்லாவே பெயினை ஃபுல்லாவே குறைச்சிட்டோம். இப்போ என்னன்னா வந்து ankylosing spondylitis patients வந்து அவங்க வந்து கழுத்தை வந்து இப்படி இப்படி பின்னாடி கொண்டு போக முடியாது. இப்பயும் அவர் கழுத்துல ஸ்டிஃப்னஸ் இருக்கு. ஆனா வந்து அவரோட பெயினை ஃபுல்லாவே நல்லாவே சரி பண்ணிட்டோம். அவர் இங்க மினிமம் வந்து ஒரு மாசம் அந்த மாதிரி தங்கி இருந்தாதான் எங்களால ஸ்பைன்ல திருப்பி வந்து அந்த மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வர முடியும். எங்களுக்கு கொடுத்த அந்த கொஞ்ச நாள்ல அவருக்கு நல்லாவே வந்து நெக் பெயினை குறைச்சு, பேக் பெயினை குறைச்சு, நீ பெயினை குறைச்சு நல்லா நடக்க வச்சிருக்கோம்.